மற்றும் ஒரு அண்மை செய்தி. சென்னையில் ஏடிஎம் இயந்திரங்களில் நூதன முறையில் கொள்ளையடிக்க முயற்சித்த 3 பேர் கொண்ட கும்பலை காவல்துறை கைது செய்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த குல்தீப் சிங், பிரிஜ்பன், சுமித் ஆகிய 3 கொள்ளையர்களை சென்னை திருவான்மியூர் போலீசார் கைது செய்திருக்கின்றனர். சென்னையில் ஏடிஎம் இயந்திரங்களில் நூதன முறையில் கொள்ளையடிக்க முயற்சித்த 3 பேர் கொண்ட கும்பலை காவல்துறை கைது செய்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த குல்தீப் சிங், பிரிஜ்பன், சுமித் ஆகிய 3 கொள்ளையர்களை சென்னை திருவான்மியூர் போலீசார் கைது செய்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஏடிஎம் இயந்திரங்களில் நூதன முறையில் கொள்ளையடிக்க முயற்சித்த 3 பேர் கொண்ட கும்பலை காவல்துறை கைது செய்திருப்பது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். சென்னை திருவான்மியூர் திருவள்ளுவர் நகர் பகுதியில் உள்ள தனியார் ஏடிஎம் மிஷின்ல நூதன முறையில் கொள்ளையடிக்க முயன்ற நபர்களை அதிரடியாக திருவான்மியூர் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இன்ற 3 பேரும் உத்தரப்பிரதேசம் மாநிலத்தை சேர்ந்தவர்கள். குறிப்பாக தனியார் வங்கி அந்த SBI ATM வங்கியோடைய அந்த ஏடிஎம்ல பணம் எடுக்க சென்றிருக்கிறார்கள் அருகில் இருப்பவர்கள். அப்பொழுது அந்த ஏடிஎம் மிஷினிலிருந்து பணம் வராததால் அவர்கள் உடனடியாக அந்த தகவல், அதாவது மேலதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றனர். மும்பையில் செயல்படும் அந்த மேலிடத்திலிருந்து சென்னையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்ததன் பேர்ல அதிகாரிகள் அங்கு வந்து சோதனை செய்ததுல அந்த ஏடிஎம் இயந்திரத்தில் கருப்பு நிற அட்டையை வைத்து பணத்தை எடுக்க முடியாதபடி அந்த கொள்ளையர்கள் முயற்சியில் ஈடுபட்டதாக அந்த சிசிடிவி கேமராவில் இருந்தது. இது தொடர்பாக அந்த நிறுவனத்தின் சார்பில் உடனடியாக திருவான்மியூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருவான்மியூர் போலீசார் அந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை செய்ததுல 2 பேர் முதலாவதாக ஏடிஎம் உள்ளே சென்று ஏடிஎம் இருந்து பணம் வராதமாறு கருப்பு நிற அட்டையை வைத்திருக்கிறார்கள். வெளியே ஒரு நபர் இருந்து யாரேனும் உள்ளே வருகிறார்களா என்பதை குறித்து அவர்களுக்கு சமிக்கை வழங்கி இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அங்கு இருந்த அந்த, அதாவது திருவான்மியூரில் சுற்றி திரிந்த அவர்களை திருவான்மியூர் போலீசார் அதிரடியாக கைது செய்து விசாரித்து வருகிறார்கள். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த குல்தீப் சிங், அதே போல பிரிஜ்பான், சுமித் யாதவ் ஆகிய இந்த 3 பேரை தான் போலீசார் தற்பொழுது கைது செய்து விசாரணை செய்து வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிவண்ணன்.